விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
குட் மார்னிங் அண்ணா, இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் எனக்கு வாழ்த்து சொல்லுங்க.
வாருங்கள். வணக்கம். ஆ, நீங்கள் சிறுவர் என்ன? சிறுவர் தின நல்வாழ்த்துகள்.
சின்ன படியன், நன்றி அண்ணா. எல்லாருக்கும், அனைத்து சிறுவர்களுக்கும், செல்ல செல்ல குழந்தைகள், சின்ன கண்ணுகள் எல்லாருக்கும் அன்பான சிறுவர் தின வாழ்த்துக்கள்.
ம் வந்த காரியத்தை ஆரம்பிங்க.
என்னன்னா இந்த உலகின் நாளைய எதிர்காலங்கள் என்ன, இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிற சிறுவர்கள் நாளைய எதிர்காலம் எங்கட.
ம் ம்
எனவே அனைத்து சிறுவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வந்த கேரியத்தை ஆரம்பிக்கிறேன். வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். என்னன்னா பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு தமிழர் பிரச்சனைக்கு அனுர தீர்வு காண்பாரா என்பதில் சந்தேகம்.
ம்
இந்திய உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பில் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் எடுத்துரைப்பு. அபிவிருத்தியில் ஜனாதிபதி அக்கறை, தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து போட்டியிடுவது நல்லது, உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சொன்ன செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது பிரதான தலைப்புச் செய்தியாக. சரியா?
ம்
இந்திய தூதுவர்களுடான சந்திப்பில் தமிழ் தேசிய கட்சிகள் சில விஷயங்களை சொல்லி இருக்கிறாங்க.
ம் ம்
தமிழர் பிரச்சனைக்கு அனுர தீர்வு காண்பார் என்பதில் சந்தேகம் உண்டு. அதே மாதிரி உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவும் சொன்ன செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம்
அபிவிருத்தியில் ஜனாதிபதி அக்கறை, தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து போட்டியிடுவது நல்லது. பாத்தீங்களா, நல்ல விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. தமிழ் கட்சிகள் இப்ப எல்லாம் பிளந்து போய் கிடக்குறாங்க, நான் பிளவுபட்டு கிடக்குறாங்க, சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்
என்னென்ன தீர்வுகளை பாருங்களேன். இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி எப்படி எல்லாம் எலெக்ஷன் தேர்தலில் இறங்க போறாங்கன்னே தெரியல.
ஓ, தனி வழி என்றாங்கள்.
இந்தியால தமிழரசு கட்சி ஐக்கிய தேசிய கட்சி தலைவர்கள் சந்தித்து கலந்துரையாட முடிவேன் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில்.
ம் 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 ம்
தமிழரசு கட்சி என்கிற கட்சியில பாருங்க எத்தனை பிளவுகள் காணப்படுகிறதுன்னு சொல்லி. என்னன்னா ஒரு கவலைக்குரிய விஷயமா தான் காணப்படுகிறது.
ம்
நிறைய தமிழரசு கட்சியில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பின்வாங்கிட்டாங்க போல இருக்கு. எலெக்ஷன் கேட்கல அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பதிவுகளை காணக்கூடியதாக இருந்தது.
ம் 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 ம்
பொது தேர்தலில் களமிறங்குவேன் ரோகண விஜயவீரவின் மகன் உவிந்து அறிவித்த செய்தியும் வந்து கிடக்குதுன்னா, ஐக்கிய தேசிய கட்சி தலைமையில் கூட்டணி களமிறங்குமாம், சின்னம் விரைவில் அறிவிக்கப்படுமாம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம் ஆஹா.
நேற்று சிறைக்கொத்தாதானே அவங்களோட தலைமை காரியம் ஐக்கிய தேசிய கட்சியில.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதற்கு முன்னே தொகுதி அமைப்பாளர் கொஞ்சம் பேர் போய் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க.
ம் ம் ஆ
யானை சின்னத்துல தான் கேட்கணும் சொல்லி சில்லரில் கேட்டால் இருக்கிற முக்கியமான தலைவர்களையும் நாங்கள் இழக்க நேரிடும் என்றும், அதனால யானை சின்னத்திலே கேளுங்கன்ற மாதிரி ஏற்பாட்டம் ஒன்றை கவன ஈர்ப்பு போராட்டத்தை எடுத்திருக்கிறாங்க.
ஆஹா. ம் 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 மேடம், இப்போ அந்த ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றா சேரணும், கூட்டணி அமைக்கணும் என்ற கதையெல்லாம் இருக்குதானே.
அந்த செய்தியும் வந்து கிடக்கிறது. ஆ
அதுல ஐக்கிய மக்கள் சக்தி என்றால் திடமா இருக்கு. சஜித் பிரேமதாசவுக்கு தலைமைத்துவ பதவி வழங்கப்படுமாக இருந்தால் இணைந்து பயணிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ அதானே அவரோட முன்னாள் கோரிக்கையும் அப்படித்தான் இருந்தது.
இரண்டா வாக்குகள்.
அதனால உளவுகள் வந்தது என்ன.
ம் இப்ப நேற்று மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ரைட், கொடுக்க மாட்டாங்க போலாம் கிடக்குது.
ம்
நெய்வே
ஆனால் கொடுத்தால் தான் இணைந்து பயணிப்போம், இல்லாட்டி நாங்கள் தனி வழியில போவோம், எங்களுக்கு பெரிய வாக்கு வங்கி இருக்குன்னு அவர்கள் சொல்றாங்க.
அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ம் ம்
இன்று ஜனாதிபதியை சந்திக்கிறார் சந்தோஷ் ஜா. வெளிவிவகார அமைச்சரின் இலங்கை விஜயம் குறித்து மேலாயப்படும் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறதுனா, அவர் நேற்று இந்த இந்திய உயர்ஸ்தானியர் சந்தோஷா நேற்று அமைச்சில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்.
ம் ம் ம்
வெளிவிவகார அமைச்சர் விஜயதாய இருக்கிறார் தானே, அவரை சந்திச்சு பூங்கொத்தெல்லாம் கொடுத்து அந்த புகைப்படம் வந்து கிடக்கிறது. அதே மாதிரி உட எரிபொருள் நிவாரணங்களை தேர்தல் முடியும் வரை பிற்போடுங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் வலியுறுத்தலுங்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. முன்னாள் எம்பிகளுக்கான சகல கொடுப்பனவுகளும் ரத்தன்னா நவம்பர் பதினாலாம் தேதி வரை மாதி வேலையில் இருக்கு தானே குடியிருப்புகள் எம்பி பேருக்கு அங்க வசிக்கலாமே பாராளுமன்ற செயலாளர் நாயகம் சொல்லியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் சகல கொடுப்புகளை கொடுப்பனவுகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
தேர்தலுக்கு முதற்கட்டமாக ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்க ஆணையர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்த செய்தி வந்து கிடக்கிறதுன்னா, இறுதிக்கட்டத்தில் கூட்டணி அமைக்கும் நடவடிக்கை பேச்சுவார்த்தைக்கு பேச்சுவார்த்தை இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்கிறது ஐக்கிய தேசிய கட்சி.
ம் ம்
விளங்குதோ?
ம்
கல்வி அமைச்சுக்கு முன்பாக பெற்றோர் ஏற்பாட்டமா புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு கோரிக்கை என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. ராஜபக்சர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டும், பொதுஜன பெரமுன ஜனாதிபதியிடம் வலியுறுத்தலுங்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம்
ஆதாரத்தோடு நிரூபிக்கணுமா அவங்களோட அவங்க மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை.
ஆஹா
அதெல்லாம் இருக்கா இவர்கிட்ட இப்ப இருக்கிற ஜனாதிபதி?
இல்லை, அதான் சும்மா சொல்லக்கூடாது, ஆதாரத்தோடு நிரூபிங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழரின் பிரச்சனைகளுக்கு தீர்வை தருவீர்களா, தமிழரின் தமிழரின் பிரச்சனைக்கு தீர்வை தருவீர்களா, அனுர அரசு பதிமூன்றை அமல்படுத்துமா, பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என இந்திய தூதுவருக்கு தெரிவித்த தமிழ் தேசிய கட்சிகள் அனுரவுடன் இந்தியாவுக்கு சிற சிறந்த உறவுள்ளதாகவும் தூதுவர் தெரிவிச்சிருக்கிறார்.
ம் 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 ம்
இவங்கெல்லாம் இப்படி சொல்ல அப்ப இந்திய தூதுவர் புகழ்தான் கதைச்சிருக்கிறார்.
ம் ம் ம்
விளங்குதோ? அந்த செய்தி முன்னைக்கு பிரதான தலைப்புச்சா வந்து கிடக்கிறது. எமது அழைப்பை ஏற்காவிட்டால் தமிழரசு கட்சி தனித்து போட்டி, என் வழி தனி வழி என்ற மாதிரி தமிழரசு கட்சி தனித்து போட்டி என்று சொல்லி சுமந்திரன் ஐயாட போட்டோ போட்டு வந்திருக்கு.
ம் அதான் அதான் அதான். ஓ, தமிழரசு தனி வழி. ம் ம்
தனி வழி. பொது சின்னத்தில் ஐக்கிய தேசிய கட்சி கூட்டணி என்கிற செய்தியும் கோத்தாவின் பாணியில் அனுரவின் தீர்மானங்களாம் முன்னாள் எம்பி மகிந்தானந்த அளுத்கமகே சொன்ன செய்தி வந்து கிடக்கிறது.
ஆஹா ஹா
ஜனாதிபதியை ஏமாற்றும் அரிசி வர்த்தகர்களாம் முன்னாள் அமைச்சர் மகிந்த அமரவீர சொன்ன செய்தி வந்திருக்கிறது.
ம்
விவசாயிகள் மீனவர்களுக்கு மானியங்கள் வழங்க தடை என்கிற செய்தியும் நாமலுக்கு எதிராக விசாரணை ஆரம்பம் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம்
பிடிச்சுள்ள போடுங்க ஐயா மாதிரி பிடிச்சுள்ள போட போறாங்க போல இருக்கு. என்ன விசாரணை ஆரம்பம் என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம் ம் ம்
ஜானகியே வேண்டும் ஐக்கிய தேசிய தலைமையகம் முன்னதாக போராட்டம், அது முன்பாக போராட்டம்.
ம்
அனுரவின் முதலாவது அமைச்சரவை கூட்டம், உலகத்திலேயே ஒரு சிறிய கேபினெட் கூட்டம் நேற்று தான் நடந்த மாதிரி பார்த்தேன் செய்திகள்.
ஆ, நேற்று நடைபெற்றது. ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மூன்று பேர் தானே அப்ப அந்த அமைச்சரவை கூட்டத்துல மூன்று பேர் இருந்திருக்கிறாங்க. என்னன்னா முன்னோட எத்தனை பேர் இருப்பாங்க?
ம் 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 ஆ இது இடைக்கால இடைக்கால நிர்வாகம் தானே.
முப்பது பேர் கூட ஐம்பது பேர். அதானே அதானே.
ம் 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 ம்
அதனால நேற்று மூன்று பேரும் சேர்ந்து ஒரு அமைச்சரவை கூட்டம், முதலாவது கூட்டம் இடம்பெற்றது.
அனுரவின் நியமனங்கள் அனைத்திலும் சிக்கலாம் அண்ணா முன்னாள் எம்பி அஜித் பெரேரா தெரிவித்த செய்தி வந்து கிடக்கிறது.
ம் ம் ம்
அதே மாதிரி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சங்க சின்னத்தில் களமிறங்க உள்ளோம், பொதுச்சபை தீர்மானம் ஏகமான ஏகமனதானதல்ல என்கிறார் முன்னாள் எம்பி கருணாகரம்.
ம் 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 <laughs>
சங்க சின்னத்திலையும் கேட்க போறாங்க போல இருக்கு. மக்கள் இப்ப தமிழ் மக்கள் வந்து சரியான குழப்பத்தில் இருக்கிறாங்க.
ம்
என்ன குழப்பம் சொன்னா அவங்கள ஒரு முடிவை எடுத்துட்டாங்க.
ம் ம்
தமிழர் தமிழ் கட்சிகள் இருக்குத்தானே, அவங்கெல்லாம் சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கிற நேரத்துல அவங்கள ஒரு முடிவை எடுத்து கடைசியில யாருக்க போட வேண்டிய வாக்குகள் எல்லாம் யாருக்கோ போட போறாங்க.
ஆமாம். ம் ம் ம்
அதான் நடக்க போகுது.
ம் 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 சரி சரி.
என்னன்னா ஒருத்தர் பார்ப்போம்.
ம் அதுதான் அதுதான்.
என்ன எல்லாம் நன்மைக்கு.
இந்த பாதுகாப்புகள் பற்றி பேசும்போது நீ என்னென்றால் இப்போ முன்னாள் ஜனாதிபதிகள் தங்களுடைய பாதுகாப்புகள் நீக்கப்படுறது சம்பந்தமாக கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க தானே.
ஆ
அதில் சந்திரிகா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தனக்கண்டா பாதுகாப்புகள் பெருசாக இருக்கவும் இல்லையாம், இருக்கிறது எடுக்கிறதுனால எடுத்தும் கொள்ளட்டுமாம், எடுத்துக் கொள்ளட்டுமாம்.
ஆ ஆ ஆ பிரச்சனை இல்லை.
தானண்டா தன்னுடைய அந்த என்ன அலுவலக நிர்வாகிகளுக்கெல்லாம் தன்னுடைய பணத்தில் தான் சம்பளம் கொடுத்து கொண்டிருக்கிறாராம்.
ஆ ஆ
அரசாங்கத்தில் தரப்பட்டிருக்கிற அந்த வீடு வாகனம் அதெல்லாம் எடுக்கிறான்னு எடுத்துக்கொள்ளட்டும், பிரச்சனை இல்லை.
ரெண்டு மாதிரி சொல்லியிருக்கிறார்.
அதே மாதிரி மைத்திரிபால சிறிசேன சொல்லியிருக்கிறார், தனக்கு பயம் இல்லையாம், யாராவது இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் தன்னை தாக்க வந்தாலுமே ஒழிய வேறு யாரும் தனக்கு எதிராக வரமாட்டாங்களாம், தான் யாருக்கும் பாவம் எதுவும் செய்தது இல்லையாம், அதெல்லாம் தனக்கும் பயம் இல்லையா, தனியாக போகலாமாம், தன்னுடைய பாதுகாப்பையும் எடுக்கிறேன்னா எடுத்துக்கொள்ளட்டுமாம், தேவையில்லையாம் ஒன்று சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ கண்டன சொல்லியிருக்கிறார். என்ன சரி அண்ணா, அப்ப நாளைக்கு சந்திப்போம்.
உம் சரி, நன்றி.
பொற்காலப்புதல்ல. பாய் அண்ணா, டாட்டா.
ம் ம்.
பேப்பர் படியம் போறா.